நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினெட்டு சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள் எப்படி இருக்கும் ஆய்வறிக்கை. தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா கடல் அமைப்பை பார்ப்போம். முதலில் பாசிட்டிவ் IOD, அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு வெப்பமும் உயர்ந்திருக்கிறது. அரபிக்கடலுக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்திருப்பதுதான் பாசிட்டிவ் IOD. இதை விட சற்று சில புள்ளிகள் குறைவாக வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது சில புள்ளிகள் அரபிக்கடல் தெற்கு பகுதி உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் அரபிக்கடலோட கேரள கடலோரம் மிகவும் உயர்ந்திருக்கிறது வங்கக்கடலை விட. கேரளா கர்நாடகா கடை கடலோர கடற்பகுதி மிகவும் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் வங்கக்கடல் வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் ஒட்டுமொத்த வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. பாசிட்டிவ் ஐஓடியாக இருக்கக்கூடிய அமைப்பு இன்னும் கொஞ்சம் வெப்பம் உயரச் செய்த அரபிக்கடல் பக்கத்துக்கு படிப்படியாக அரபிக்கடல் பக்கம் நிகழ்வு உருவாவதன் காரணமாக வெப்பம் சற்று தணிந்து வங்கக்கடல் பக்கம் வெப்பம் உயர்ந்து காணப்படும். எப்போ? ஜூன் ஜூலையில். ஜூலைக்கு பிறகு ஆகஸ்ட் செப்டம்பரில் நடுநிலையாகும். ரெண்டு பக்கமும் சமமாகும். அரபிக்கடல் வங்கக்கடல் ரெண்டு பக்கமும் சமமாகும். அடுத்தபடியாக அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வங்கக்கடல் பக்கம் அரபிக்கடலை விட கூடுதலாகும். அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை விட வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் கூடுதலாகி நெகட்டிவ் IOD என்ற அமைப்பை அடையும். இதுதான் பாசிட்டிவ் IOD நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். ஒன்று முடிஞ்சு. அடுத்தது எல்னினோவை பார்ப்போம். எல்னினோ அமைப்பு தற்பொழுது தொடர்ந்து சற்று வலுவாகத்தான் இருக்கு. இன்னும் வந்து வீக் ஆகலை, இருந்தாலும் இறங்கு முகத்துக்கு போயிட்டு இருக்கு. கடல் நீரோட்டங்கள் திசை மாறி இருக்கு. ஆசியா பக்கத்துக்கு வெப்பத்தை கடத்தி கொண்டிருக்கிறது. அது மே மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஜனவரிக்கிலிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஆசியா பக்கம் கடத்தக்கூடிய வெப்பத்தை அது வட அரைக்கோளத்தை நோக்கி அலாஸ்கா பகுதி மற்றும் ஜப்பானுக்கு வடக்கு பகுதியை நோக்கி வெப்ப நீரோட்டத்தை வெப்ப நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினால வரக்கூடிய வெப்பமும் கடத்தப்படுகிறதுனால உடனடியாக எல்னினோ என்பது லா-நினா அமைப்பை மாற மாற முடியாமல் மெல்ல திரும்பி கொண்டிருக்கிறது லா-நினா அமைப்பிற்கு.
ஜூன் ஜூலையில் லா-நினா அமைப்பை நோக்கி திரும்பி நடுநிலையாகி ஆகஸ்டில் செப்டம்பர் அக்டோபரில் லா-நினா அமைப்புக்கு முழுமையாக திரும்பிவிடும். ஆக அமெரிக்க பக்கம் உயர்ந்திருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல் வெப்பம், ஆசிய பக்கம் பசிபிக் பெருங்கடல் வெப்பம் உயரப்போகிறது. அமெரிக்கா பக்கம் உயர்ந்தால் எல்னினோ, ஆசிய பக்கம் உயர்ந்தால் லா-நினா, ஆசிய பக்கம் உயரப்போகிறது. இப்போ இதில் என்ன ஆக போகிறது? ஒவ்வொரு ஆண்டும் அது தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும், வடகிழக்கு பருவமழையில தான் அதிகப்படியான நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்தும் பசிபிக் பெருங்கடலிருந்து வரும். கடந்த சில ஆண்டுகளாக தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே பசிபிக் பெருங்கடலிருந்து நிகழ்வு வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாகவும் மியான்மர் வழியாகவும் நாளாக நாளாக அது வங்கக்கடலுக்கு நேரடியாக மலேசியா வழியாகவும் வர தொடங்குகிறது. ஆகையின் காரணமாக இப்பொழுது தொடக்கத்தில் காற்று சுழற்சிகள் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது அரபிக்கடல் நிகழ்வு உருவாகும். இப்போ மே மாதம் வங்கக்கடல் நிகழ்வுகள், மே மாதம் ரீமால் வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பு, இல்லைன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவது உருவாகும். இப்போ மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி, புதிதாக வரக்கூடிய காற்று சுழற்சி இணைந்து ஒடிசா, ஆந்திர பிரதேச ஒடி மேற்கு வங்க பகுதியை நோக்கி திசை மாற திசை மாறக்கூடிய அந்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். அடுத்தபடியாக வரக்கூடிய அரபிக்கடல் நிகழ்வு அரபிக்கடல் பக்கம் வலுவான நிகழ்வை ஏற்படுத்தி, இரண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வலுவான நிகழ்வை ஏற்படுத்தி அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு அதிக மழைப்பொழிவை தரும். தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும் ஜூன் ஜூலையில். ஏற்கனவே அது குறுகிய கால அறிக்கையிலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வரக்கூடிய ஜூலைக்கு பிறகு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில நடுநிலையாக திரும்ப போகிற பசிபிக் பெருங்கடல் கடலமைப்பு நியூட்ரலாக போகிறது, லானினோவும் இல்லாமல் எல்னினோவும் இல்லாமல். அடுத்தது வலுவான ஒரு பாசிட்டிவ் IOD என்பது ஜூலைக்கு பிறகு அது நடுநிலை ஐஓடியாக மாறி ஆகஸ்டுக்கு பிறகு லா-நினா பக்கம், சார் மன்னிக்கவும், நெகட்டிவ் ஐஓடியாக திரும்ப போகிறது. ஆக ஜூலை ஆகஸ்ட்ல பெரும்பாலும் நடுநிலையாக இருந்து நல்ல மழைப்பொழிவை நாடெங்கும் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபர்லையும் சிறப்பாக இருக்கும். அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரியில பசிபிக் பெருங்கடல் லா-நினா, இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் IOD இவை இரண்டும் இணைந்து, அதாவது வங்கக்கடலும் வெப்பம் உயர்ந்திருக்கும், நிலநடுக்கோட்டு பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கும், சிங்கப்பூர் மலேசியா இடைப்பட்ட தாய்லாந்து வளைகுடா பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கும், தென்சீன கடற்பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கும், பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பசிபிக் பெருங்கடல் பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கும். இதனால நிகழ்வுகளை உருவாக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல் பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கும் என்பதனாலையும், அது வழித்தடமாகிய தென்சீன கடற்பகுதி தாய்லாந்து வளைகுடாவும் வெப்பம் உயர்ந்திருக்கும் என்பதனாலும், வந்து இறங்கக்கூடிய இந்திய பெருங்கடலோட நிலநடுக்கோட்டு பகுதியும் வங்கக்கடல் பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கும் என்பதனால, தமிழ்நாடு கடற்பகுதி மிகவும் வெப்பம் உயர்ந்திருக்கும் என்பதனால, நிகழ்வுகளை உருவாக்குவதற்கும் நிகழ்வுகளை வழிநடத்துவதற்கும் நிகழ்வுகளை தீவிரப்படுத்துவதற்கும் சாதக கடல் அமைப்புகள் வரக்கூடிய செப்டம்பருக்கு பின் இருக்கும். ஆக மே மாதம் வங்கக்கடல்ல வலுவான நிகழ்வு, அதற்கு முன்னாடி தமிழ் த வளிமண்டல சுழற்சி, பிறகு அரபிக்கடல்ல வலுவான நிகழ்வு ஜூன் ஜூலையில், அதற்கு பிறகு ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடல்ல வலிமையான நிகழ்வு, அப்புறம் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் மிகவும் வலிமையான நிகழ்வு வடகிழக்கு பருவமழையை கொண்டு வரக்கூடிய நிகழ்வாக அமையும். ஆகவே தமிழ்நாட்டிலே பருவமழை சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக பொய்ப்பது போல் இருந்தது, வாட்டி வதைப்பது போல் இருந்தது, அனலை கொடுத்தது, வானிலை மாறிவிட்டது. பல்வேறு மனதுக்கு மனவேதனைகளையும் பல்வேறு புலம்பல்களையும் பல்வேறு சிக்கலையும் ஏற்படுத்தியிருந்த இந்த வானிலை தலைகீழாக மாறியது. அப்ப இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியணும்? எதுவும் நடக்கலாம், நல்ல மழை எப்பொழுதும் தரலாம், வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. செட்டிங் செட்டாவதை பொறுத்துத்தான் மழை. நல்ல ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தும், செட்டிங் செட் ஆகும், நல்ல மழைப்பொழிவை தரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குறிப்பாக வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ளஸ் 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 மழை. அது கடலோர மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கு ஒரு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ்ன்னு மேற்கே போக ஒரு ப்ளஸ் ஆகும். ஆனால் கடலோரம் மிகச்சிறப்பான மழை, வலுவான நிகழ்வு, கரை கடக்கும் இடத்தில் அதிக மழை, அடுத்தடுத்த நிகழ்வு வெவ்வேறு இடங்களுக்கு கரை கடக்கும், நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பு வடகிழக்கு பருவமழை காலம். ஆகவே நல்ல மழை தரும் தென்மேற்கு பருவமழையும் கோடை மழையும் வடகிழக்கு பருவமழையும். ஆனால் மழைப்பொழிவு சேர்த்து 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 பொய்யும். நீங்கள் விரும்பும் போது தேவைக்கு பொழியாது. உதாரணத்திற்கு நேற்றைக்கு ஒத்தக்கால் மண்டபம் பல ஆண்டுகளாக வறட்சி, குளங்கள் நிரம்பவில்லை, கண்மாய்கள் நிரம்பவில்லை, தடுப்பணைகள் நிரம்பவில்லை, கொட்டி தீர்த்தது ஒரே நாளில் நிரப்பியது. பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி மற்றும் அப்படியே நாகூர், அடிவள்ளி எல்லாம் நேற்றைக்கு கொட்டியது மழை. இப்படி எதிர்பாராமல் குற்றாலத்தில் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில்லை. அச்சமூட்டும் வகையில் வெள்ளப்பெருக்கு உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தியது. அதே போல மழைப்பொழிவு திடீரென்று ஒரு இடத்துல கூடுதலாகவும் ஒரு இடத்துல குறைவாகவும் சில நேரங்களிலே நல்ல பிள்ளை போல் இருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிடும் என்பதையும் இதன் மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.